ஆ வணக்கம்.
மருதுபாண்டியர்கள் சிலை வந்து ஆந்திராவில், அதாவது சித்தூரில் கங்கேனி ஏரியில் அமைக்கப்படுவதாக ஒரு தகவல் வெளியாகி பரபரப்பாக பேசுகிறாங்க.
ஆ
ஆந்திராவில் மருதுபாண்டியர் சிலை அமைப்பது குறித்து எனக்கு மக மிக்க மகிழ்ச்சி.
ஆ
இந்த நிகழ்வு எப்படி நடக்கிறது, இது யார் ஏற்பாடு செய்கிறாங்க, இது குறித்து கொஞ்சம் தகவல் சொல்லுங்களேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் வந்து ஆந்திரா சித்தூரில், ஆந்திரா மாநிலம் சித்தூர் பகுதியில் வந்து
ம்.
அதிகமாக வந்து முதலியார் பட்டத்தில் அகமுடையார் சமூக மக்கள் வந்து வசித்து வருகிறார்கள்.
ஓ, அப்படியா? முதலியார் பட்டம் போடுறவங்களா?
முதலியார் பட்டம் கொண்ட அகமுடையார்கள் வந்து வசித்து வருகிறார்கள்.
அகமுடையார் முதலியார்.
அகமுடையார் முதலியார். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த முதலியார் கம்யூனிட்டி சங்க தலைவராக வந்து அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள் வந்து அந்த சங்கத்துக்கு வந்து தலை தலைவராக இருக்காங்க. முதலியார் கம்யூனிட்டி வாரிய தலைவராக இருக்காங்க.
ம், முதலியார் கம்யூனிட்டியா, முதலியார் பட்டம் போடுற அகமுடையார் கம்யூனிட்டியா?
முதலியார் பட்டம் கொண்ட அகமுடையார் கம்யூனிட்டிக்கு வந்து வாரிய தலைவராக வந்து அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள் இருக்கிறாங்க.
கம்யூனிட்டி. ஆ.
அந்த அவருடைய முயற்சினால் நீண்ட கால நீண்ட காலமாக வந்து அந்த மக்களுடைய கோரிக்கையை வந்து அண்ணன் புல்லட் சுரேஷ் அண்ணன் மூலமாக வந்து இப்போ நடக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சியில் தலைமை கொண்டுட்டு போய் தொடர்ந்து இந்த விஷயங்களை வந்து மருது மாமன்னர் மருதுபாண்டியர் சிலை சம்பந்தமாக
ம்.
கோரிக்கை சம்பந்தமாக வந்து மேலே வரைக்கும் தலைமை வரைக்கும் கொண்டு போய் இப்போ கடந்த சில மாதங்களாக வந்து ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டம் கங்கேனி ஏரின்ற பகுதியில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம் ஆய்வு பண்ணாங்க.
சரி.
ஆய்வு பண்ணி கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வந்து அரசு வந்து ஒரு ஜீவோ வந்து சிலை வைக்கலாம், சிலைக்கு அனுமதி கொடுத்துருக்கு.
ம்.
இது வரவேற்கக்கூடியது. இது வந்து ஆந்திரா மக்களுக்கு மட்டும் இல்லை, ஆந்திராவில் வாழும் சித்தூர் பகுதியில் வாழும் அகமுடையார் சமுதாய மக்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த அகமுடையார் மக்களுக்கும் இது வந்து தமிழக மக்களுக்கும் இது வந்து வரவேற்கக்கூடிய விஷ விஷயம்.
ம்.
ஒரு ஒரு வெற்றி செய்தி, ஒரு நல்ல செய்தி.
ம்.
இது வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு போன பேட்டியில் கூட நான் சொல்லியிருந்தேன், ஆந்திராவில் கூட சிலை வைக்க வாய்ப்பு உள்ளது, சிவகங்கையில் சிலை வைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது தமிழக அரசு.
ஆமாம், நீங்கள் சிவகங்கை சிலை குறித்து தான் நிறையா பேர் பேசுகிறாங்க.
ஆ ஆ ஆ சிவகங்கை
இப்போ ஆந்திராவில் வந்து கங்கேனி ஏரி பகுதியா, அந்த பகுதியில் சிலை அமைப் அமைப்பது ஆந்திராவுடைய அரசா அல்லது அந்த பகுதியில் வாழும் சமுதாய அமைப்புகளுடைய முயற்சியா?
ஆ கங்கேனி ஏரி பகுதியில் வந்து அந் இல்லை இல்லை அது அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சமூக மக்கள் வந்து ஒரு நபர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த வா அந்த கம்யூனிட்டி சங்க தலைவர் வா வாரிய தலைவர் அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்களோட மூலியமாக கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
அவர் அந்த கோரிக்கையை வந்து தலைமைக்கு கொண்டு போய் அந்த கட்சியின் மா முதல்வர்கிட்ட கொண்டு போய் முதல்வர் வரைக்கும் கொண்டு போய் அந்த சிலையை வைக்கிறதுக்கு வந்து முயற்சி எடுத்து இன்றைக்கி சிலையை வைக்கிறதுக்கு ஒரு உத்தரவு ஜீவோ அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க.
அது இது வந்து நம்ம
இந்த புல்லட் சுரேஷ் என்பவர் யார் சார்?
புல்லட் சுரேஷ் என்பவர் வந்து வந்து ஒரு சமுதாய தலைவர். ச சமுதாய தலைவர், நம்ம அகமுடையார் சமுதாய தலைவர் மட்டும் இல்லை, அந்த பகுதியில் உள்ள அறுபத்தி மூணு கம்யூனிட்டி, அறுபத்தி மூணு ஜாதிக்குமே ஒரு வாரிய தலைவராக இருக்காங்க.
ம்.
வாரிய தலைவராக இருக்காங்க. அதுக்கு ஒரு ஒரு வாரியம் இருக்குங்க.
தமிழரா?
ஒரு தமிழர் தமிழர் இங்கேருந்து போய் அங்கே உள்ள மக்கள், சித்தூரில் இருக்க முக்கால்வாசி அகமுடையார் மக்கள் வந்து எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான்.
ம் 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 ம்.
பூர்வீகம் தமிழ் குடி தான்.
சரி.
இங்கேருந்து அங்கே குடிபெயர்க்கிறாங்க, குடிபெயர்ந்து போகிறாங்க,
ம் அதான் கேட்குறேன் அதான் கேட்குறேன். இங்கேருந்து அங்கே குடிபெயர்ந்தவங்க.
குடிபெயர்ந்து போகிறாங்க.
ஆ ஆ.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிவகங்கையிலே அரசு சிலை வைக்க முடியலை, தொடர்ந்து புறக்கணிக்கப்படுற நேரத்தில் அடுத்த மாநிலம், இன்றைக்கி அடுத்த மாநிலம் சித்தூரில் வந்து இன்றைக்கி அகமுடையார் சமுதாய மக்களின் கோரிக்கையை வந்து மேலே வரைக்கும், தலைமை வரைக்கும், முதல்வர் வரைக்கும் கொண்டு போய் இன்றைக்கி சிலையை வச்சுருக்காங்க அப்படின்னா, நான் அவருக்கு வந்து ஒட்டுமொத்த அகமுடையார் சமுதாய மக்கள் சார்பிலையும் நான் சார்ந்திருக்கும் மருதர்கள் மக்கள் களம் சார்பிலும் வந்து ஒரு நன்றியை வந்து இந்த காணொலி மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
நான்
இப்போ ஆந்திராவில் வந்து தென்னிந்திய புரட்சி நடக்கும்போது ஆந்திராவில் இருக்கக்கூடிய த அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து மருதுபாண்டியர்களுக்கு ஆதரவாக போரிட்டார்கள் என்பது வரலாற்று செய்தி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த சூழலில் அந்த மண்ணிலே வந்து மருதுபாண்டியர்களுக்கு சிலை என்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்குது இந்த நேரம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ வந்து சார், தமிழ்நாட்டில் இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். தமிழ்நாட்டில் மருதுபாண்டியர்களுடைய சிலை, மருதுபாண்டியர்களுக்கு கௌரவப்படுத்திய அரசுடைய செயல் அப்படின்னு சொன்னோம்னா என்னென்னலாம் இருக்குது சார்?
சொல்லுங்கள்.
எங்கெங்கெல்லாம் என்னென்ன சிலை இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து ஒரு பொது இடத்துல அரசு வச்சுருக்குன்னா சென்னையில் மட்டும்தான். பொது இடத்துல அரசு செலவில் வச்சுருக்குன்னா அது சென்னை.
ஓ ஆ.
ரெண்டாவது திருப்பத்தூர். இது வந்து நாங்கள் வந்து தமிழ இன்னைக்கு சென்னையில் வந்து செலவு வச்சதுக்கு வந்து தமிழக முதல்வருக்கு முதல்ல வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இது வந்து ஒட்டுமொத்த அகமுடையார் இன மக்கள் சார்பாக சென்னையில் மாமன்னர் மருதுபாண்டியருடைய சிலை வைத்ததுக்கு அந்த வட மாவட்ட அகமுடையார் மக்கள் ஐயா ஏசிஎஸ் போன்றவர்கள்லாம் தொடர் கோரிக்கை அரசுக்கு, எந்த அரசு வந்தாலும் தொடர் கோரிக்கை வச்சுருந்தாங்க.
ம்.
புதிய நீதி கட்சி தலைவர் ஐயா ஏசிஎஸ் அவர் வந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சாங்க. அங்கே உள்ள மக்கள் வேலூர், ஆரணி, திருவண்ணாமலை மக்கள்லாம் வந்து சென்னையில் வந்து சிலை வரணும், இல்லை சென்னையில் வசிக்கிற விசேர்பாடி அந்த போடுற பகுதிகளில் இருக்க அகமுடையார் மக்கள் கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர்கள் வந்து கா கிண்டியில் உள்ள காந்தி மண்டபத்தில் வந்து சிலையை வச்சாங்க. அதுக்கு தமிழக முதல்வருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி ஒட்டுமொத்த அகமுடையார் இன மக்கள் சார்பாக. அதே போல் திருப்பத்தூரில் அதிமுக ஆட்சியில் வந்து மணிமண்டபம் கட்டி திறக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு நன்றி நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சிலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து மதுரையில் வந்து மதுரை அவனியாபுரத்தில் ஒரு சிலை இருக்குது. முதல் முதல்ல மதுரையில் அவனியாபுரத்தில் ஒரு சிலை. ரெண்டாவது வந்து ஆலங்குளம் அரசு கிடையாது, இது வந்து இண்டிவிஜுவலாக வச்சது.
இதெல்லாம் அரசு வச்சதா அவனியாபுரத்தில்?
ஆனால் அரசு இடத்துல இருக்குது, அவனியாபுரத்தில் அரசு இடத்துல இருக்குது.
அப்படியா?
அன்னைக்கு வந்து இவ்வளவு கெடுபிடிகள்லாம் கிடையாதுல்ல. ஆ இன்னைக்கு இவ்வளவு சட்டத்தில் சிலை வைக்கிறதுக்கு ம்
மதுரை தெப்பக்குளத்தில், மதுரை தெப்பக்குள பகுதியில் வந்து மருதுபாண்டியருடைய வெண்கல சிலை இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வெண்கல சிலை தானே?
வெண்கல சிலை தான் அது வந்து அரசு வந்து அந்த இடம் கொடுத்துருக்கு, அனுமதி கொடுத்துருக்கு அந்த அந்த சிலை வைக்கிறதுக்கு. முதல் வந்து க ஒட்டுமொத்த அகமுடையார் இன மக்கள் சார்பாகவும் அண்ணன் ஜெயமணி அண்ணன் போன்ற சமுதாய உணர்வாளர்கள் சார்பில் வந்து இரவோட இரவாக வந்து அந்த சிலை வந்து வைக்கப்பட்டது
அதை பற்றி நிறையா சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
வைக்கப்பட்டது.
ம்
அது அடுத்து வந்து அந்த சிலையை வந்து என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு சிலை அமைப்பு குழு வந்து ஒரு ஒரு கமிட்டியை உருவாக்கி
ம்
அந்த சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை வந்து வெண்கல சிலையாக மாற்றணுன்ற ஒரு கோரிக்கை இருந்துச்சு. அப்போ அந்த அரசு என்ன செய்யுது, பொன்முத்துராமலிங்கம் ஐயா போன்ற பொன்முத்துராமலிங்கம் ஐயா, வேலம்மாள் காலேஜ் முத்துராமலிங்கம் ஒரு அவருடைய போன்றவர்கள் முயற்சி சிலை அமைப்பு குழு காவியன் கன்ஸ்ட்ரக்ஷன் தீனதயாள் பாண்டியன் அவர்களுடைய முயற்சியாலையும் இன்றைக்கி காவியன் கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க தான் சிலை பராமரிப்பு குழு மதுரையில் அவங்க தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து சிலை பராமரிக்கிறதுக்கு வந்து அவங்க தான் இன்றைக்கி ஆள் போட்டு டெய்லி ரெண்டு மாலையை போட்டு மருதுபாண்டியருக்கு வந்து சிலையை பராமரிச்சுட்டு வர்றாங்க.
தீனதயாள. ஆமாம் ஆமாம், வாழ்நாள் பராமரிப்பு.
இந்த மாதிரி வந்து ஒரு சிலை அமைப்பு சிலை கமிட்டி வச்சு தமிழக முதல்வர் அன்றைய முதல்வர் கலைஞரை வந்து கூப்பிட்டு சிலை திறக்க வைக்கிறாங்க. முதல்வரை கூப்பிட்டு திறக்க வைக்கிறாங்க வெண்கல சிலை. ஆனால் அனுமதி மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சிலை அதற்கு உண்டான செலவு எல்லாமே வந்து அந்த சிலை மருதுபாண்டியருடைய சிலை கமிட்டி ஒவ்வொரு சமுதாய உணர்வாளர் காசு தான் அந்த சிலையில் இருக்குது.
சமுதாய அமைப்புகள் அதை சிலை வந்து வச்சாங்க.
சேர்ந்து அதை வச்சது. அரசு சிலை கொடுக்கல.
அரசு வந்து அதை கௌரவப்படுத்திச்சு, திறந்து திறந்து வைத்து.
அரசு வந்து தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு தான் வந்து கௌரவப்படுத்தினாங்க. அதுக்கு நம்ம நன்றி நன்றி கடனாக இருக்கோம்.
இப்போ ஆந்திராவில் வந்து மருதுபாண்டியருடைய சிலை எடுப்பதுக்கு எடுக்க போகிறாங்க.
ஆமாம்,
இங்கே மருதுபாண்டியர் ஆட்சி செய்த சிவகங்கை மண்ணில் மருதுபாண்டியருக்கு சிலை இல்லை. இந்த ரெண்டு விதமான விஷயத்தையும் பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு தோன்றுற முரண்பாடு எப்படி இருக்குது?
கண்டிப்பாக. இதில் இதில் முரண்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே உள்ள அந்த இப்போ அங் இப்போ நம்ம நம்ம சமூகம் வந்து என்னென்னா ஃபேஸ்புக்கில் மட்டும் பதிவு போட்டுட்டு விட்டுருது.
ம்
நம்ம சமூக இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் மட்டும் பதிவு பண்ணி விட்டாங்க.
ம்
இப்போ ஆரணியில் பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏ வந்து ஒரு கடந்த சில ஆட்சிக்கு வந்தோடனே ஆரணியில் சிலை வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆரணியில் சிலை வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க.
ம்
இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு போன பேட்டியிலே சொன்னேன், ஆணையூரில் வந்து சிலை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
இப்போ முனிச்சாலையில் பார்த்தீங்கன்னா ஜவராச சமூக மக்கள் கூட ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க, நீண்ட நாள் கோரிக்கை, டி எம் சவுந்தரராஜன் சிலை எங்களுக்கு வரணும் அப்படின்னு.
பாடகர்.
பாடகர் அவர் அவர் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு ஒரு கணிசமான அது அதிக வாக்கு வங்கியில் ஒரு சமூகம் ஜவராச சமூகம். அது ஒரே இடத்துல ஒரு கோரிக்கையை வச்சாங்க. இப்போ இன்றைக்கி மதுரையில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக பிஜேபி அப்படின்னா ஒரு டிசைட் பண்ணக்கூடிய சமூகமாக இருக்குது. யாரை வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும், எங்கள் சமூக மக்களுக்கு என்ன கோரிக்கை, எங்கள் சமூக மக்களோட கோரிக்கையை வச்சு அந்த இதை மென்ஷன் பண்ணி அவங்க வாக்கு வங்கி செலுத்துவாங்க, வாக்கு செலுத்துவாங்க அவங்க.
ம். உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களே வந்து, குறிப்பாக அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவர்களே திமுகவில் முக்கியமான கேபினெட் அந்தஸ்தெல்லாம் வகிக்கிறாங்களே, மருதுபாண்டியர் சாதியத்தை தாண்டி தமிழகத்தின் முக்கியமாக இந்தியாவின் முதல் விடுதலை போராட்ட வீரர் என்று தெரியாதா?
யா ஆ கண்டிப்பாக
அவங்க சொல்ல மாட்டாங்களா? இது எனக்கு ஒரு இந்த கேள்வி ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கேட்க நினச்சேன்.
இல்லை முதல் விடுதலை போராட்டம் இல்லை இல்லை முதல் விடுதலை போராட்ட வீரர் இப்போ தான் தெரிஞ்சிருக்கு.
ம்.
ஆளுநர் வந்து இப்போ மருதுன்ற இதில் வந்து திருச்சியிலேருந்து வெளியிட்டார் அவருடைய
ம். அது ஒரு தனியார் அமைப்பு நடத்தின ப ஃபங்க்ஷன் தானே, அதில் அதுக்கு
ஆ தனியார் அமை அமைப்பு நடத்தினாலும் மருதுபாண்டியருடைய இதுதான் வெளியிட்டாங்க, புக்கு வெளியிட்டாங்க.
ம்.
இப்போ தான் அவருக்கே தெரியுது. அதுவும் கூட வந்து மாமன்னன் மருது சகோதரர்கள் விடுதலை போராட்ட வீரர்னு அதில் வரலை, மருது மருதுன்னு மட்டும்தான் அதில் வந்துருந்துச்சு.
ம். இல்லை, அதனால் ஒன்றுமே இல்லை.
ஆ
மருதுன்னு போட்டதுனாலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
மாமன்னர்னு போடாததுனாலலாம் அவர் வந்து அவருடைய ப பெருமையெல்லாம் சீர்மை சிறுமை ஆகாது அப்படின்பது.
இல்லை, மருது சகோதரன் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது?
மருதுன்னு போட்டால் என்ன பிரச்சனை?
மருதுன்றத மருது யா மருதுன்ற மொட்டையா ஏன் போடுறீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
மருதுன்னு போட்டு பக்கத்தில் மருதுபாண்டியர் படமே, மருதுபாண்டியர் படத்தையே பக்கத்தில் வச்சு தானே மருதுன்னு போடுறாங்க.
ஏன் அவருடைய அடையாளத்தை சொல்கிறனால உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது? இல்லை இப்போ இல்லை இல்லை அவருடைய அடையாளத்தை இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
அதனால ஒன்றும் இல்லை சார். ம். மோடின்னு தானே போடுறாங்க சில நேரம்.
ஆ ஆ ஆ அப்படி இல்லை இல்லை மருது சகோதரர்கள் சின்ன பெருந்துறை என்ன இருக்கு?
மோடினா எல்லாருக்கும் தெரியுது இல்லை, மருதுனா ஒரு மருது தான் நமக்கு தெரிஞ்சது. ம். சரி, இந்த விவாதம் நம்ம வேறு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
ஆ ஆ
மருதுபாண்டியர்களுடைய சிலையை திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அகமுடையர் சமூகத்தை சேர்ந்த கேபினெட் கூட சொல்ல மாட்டாங்களா? அது என்ன பிரச்சனை இருக்குது உங்கள் சமூகத்தை எதுக்காக?
அகமுடைய சமுதாயத்தை சேர்ந்த கேபினெட் வந்து வட மாவட்டத்தில் இருக்காங்க. இப்போ தென் மாவட்டத்தில் அந்த அந்த கேபினெட் வந்து யாரும் கிடையாது, அமைச்சர் கிடையாது.
ம்.
இருந்தாலும் வந்து சொல்கிறதுக்கு வந்து இப்போ இன்றைக்குள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அகமுடைய சமுதாயத்தை சார்ந்த எம்எல்ஏலோ அமை எம்எல்ஏவாக இருக்கட்டும், சட்டமன்ற அமைச்சராக இருக்கட்டும், அப்படின்னா இன்றைக்கி மருதுபாண்டியரை சொல்கிறதுக்கும் அந்த சமூகத்தை சொல்கிறதுக்கும் வந்து அச்சம். கேட்டால் ஜாதி நம்ம ஜாதி முத்திரை குத்திடுவாங்க அப்படின்ற ஒரு பயம். ஆனால் மித்த சமூகத்தில் உள்ள எம்எல்ஏ அமைச்சர்லாம் வந்து அந்த சமூகத்துக்காண்டி உழைக்கிறாங்க, அந்த சமூகத்துக்காண்டி வந்து அந்த சமூக கோரிக்கைகளை வந்து மேலே எடுத்து செல்கிறாங்க, அந்த சமூக கோரிக்கை வந்து தமிழ்நாடு முழுவதும் அந்த தமிழக முதல்வர்கிட்ட கொண்டு போகிறாங்க. ஆனால் நம்ம சமூகத்தில் மட்டும்தான் எம்எல்ஏ ஆனாலும் சரி, அமைச்சர் ஆனாலும் சரி, ஐயோ ஜாதி பிரச்சனை வந்துடும். ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு கட்சியில் அடிப்படை உறுப்பினர், சின்ன பொறுப்பில் இருக்கவங்க கூட, அதிமுக திமுக பிஜேபியில் சின்ன உறுப்பினர் சின்ன பொறுப்பில் இருக்கவங்க கூட அது சொல்கிறதுக்கு மறுக்க மறுக்கிறாங்க. மருதுபாண்டி சிலைக்கு மாலை போடுன்னு சொன்னால் கூட அது ஜாதியாக தான் இவங்களே அந்த ஜாதின்னு சொல்கிறது. ஐயோ அது ஜாதியாக பார்ப்பாங்க அந்த கட்சியில், நம்ம ஜாதியாக இது பண்ண முடியாது, நம்ம அதை பார்த்து தான் சொல்லணும், அதை பார்த்து தான் செய்யணும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை இவங்களே உருவாக்குறது. ஆனால் ஒரு பிரச்சனைன்ற போது அந்த வாக்கு வங்கிக்கு மட்டும் நம்ம அந்த ஜாதியை பயன்படுத்துறது. அந்த கட்சியும் என்ன சொல்லும், உங்கள் உங்கள் சமூக மக்கள் கூட்டம் இங்கே அதிகமாக இருக்குது, நீங்கள் போய் இது பண்ணுங்க பேசுங்க. அந்த அந்த சமூகத்தில் உள்ள கட்சியில் இருப்பாங்க இல்லை பொறுப்பில் இருப்பாங்க அவங்கள்ட்ட சொல்கிறது. இவங்க என்ன செய்கிறது, நம்ம சமூக மக்கள் இருக்கா, நம்ம சமூக மக்கள் நாளைக்கு போய் ஒரு விஷயம் சொல்லணும் பேசணும், இன்றைக்கி நம்ம சமூக மக்கள் எல்லாம் வந்து அதிமுக ஓட்டு போடுங்க, திமுக ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுறது.
ம்
சார் ஒன்றே ஒன்று தான் சார். இப்போ தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி பார்த்தீங்கல்ல, அந்த சமூகம் வந்து ஏழு ஏழு பிரிவு ஏழு ஜாதி ஒரு பிரிவை உள்ளடக்கி வந்து தேவேந்திர குல வெள்ளாளர்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம் வேளாளர். ம்
எஸ்பி பட்டியலிருந்து வெளியேறணும், நாங்கள் தாழ்த்தப்பட்டதை வெளியேறணும்.
இல்லை, அந்த மக்களுடைய ஒற்றுமை, அந்த மக்களுடைய ஒற்றுமை, அதனால் வந்து அவங்க தொடர்ந்து போராடுறாங்க.
அது நீண்ட நாள் அந்த இல்லை சார், இல்லை அதான் சொல்ல வரேன் நான்.
ம்
பார்த்தீங்கன்னா கருத்தியலை வந்து இப்போ ஜான் பாண்டியன் ஒரு கருத்தியல் இருப்பாங்க, அண்ணன் அண்ணன் கிருஷ்ணசாமி ஒரு ஒரு கருத்தியல் இருப்பாங்க. அதில் நிறையா பேர் இருக்காங்க, நிறைய இயக்கங்கள் அமைப்பு வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோரிக்கையாக ஒவ்வொரு கருத்தியில் இருந்தாலுமே அவங்களுடைய ஒற்றை கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றமும் தேவேந்திர குல வேளாளரை அறிவிக்க. சார் இன்னைக்கு மோடி லெவலில், இன்னைக்கு பாரத பிரதமர் லெவலில் வந்து தன்னுடைய சமுதாய கோரிக்கை கொண்டு போகிற அளவுக்கு வந்து இன்னைக்கு ஸ்ட்ராங்காக அரசியல் ஸ்ட்ராங்காக இருக்காங்க சார். நம்ம அதைத்தான் இங்கே சொல்கிறோம். நம்ம இவன் ஃபேஸ்புக்கில் மட்டும் போடுறான் பதிவு, ஃபேஸ்புக்கில் மட்டும் போட்டுட்டு விட்டுறான். அதே போல் இந்த சங்கங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இன்னைக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு சங்கங்களாக ஒரு பத்து பத்து பேர்லாம் ஒவ்வொரு சங்கங்கள் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க
இல்லை, சங்கங்கள் ஒரு சமூகத்தில் உருவாகுகிறத தடுப்பு தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது.
சார். நான் தடு நான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா சார், நான் சார் சார் சங்கங்களை நீங்கள் தடுக்க நான் தடுக்க சொல்லலை, எல்லாருமே இங்கே தலைவராக தான் சொல்கிறேன் நான்.
ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்க வந்து ம் ம்
எல்லாருமே இங்கே தலைவர் தான். நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒற்றை கோரிக்கை அந்த மாதிரி வலியுறுத்தி போங்கன்னு நான் சொல்கிறேன்.
அரசும் இதை எங்க பாருங்களேன், அரசும் இதை கவனப்படுத்த வேணும்.
அரசு ஆ
இது ஒரு விஷயம்.
ஆமாம் சார், அரசு இல்லை சார் இல்லை சார் நான் சொல்கிறேன், அரசு கவனப்படுத்தாது சார்.
ஆந்திரா அரசுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தமிழக அரசுக்கு என்ன? ம்
அரசு நீங்கள் வாக்கு வங்கியை தான் சார் கவ கவனப்படுத்தும்.
ம்
நீங்கள் வாக்கு வங்கியாகவும் இருக்க மாட்டேன்றீங்க. ஒரு இப்போ ஒரு ஒரு எம்எல்ஏவை ஒரு நம்மளால் ஒரு ஜெயிக்கணும் இல்லை தோக்கணும். ஒரு நீ எதிர்கட்சி எம்எல்ஏ கூட இருக்கட்டும் சார், ஆளுங்கட்சி வருது எதிர்கட்சி வருது அப்படிலாம் இல்லை சார்.
ம்
ஒரு எம்எல்ஏவை டிசைட் பண்ணணும் சார்.
மதுரையில் ஆறு சட்டமன்றம், அதை தான் சொல்கிறேன்.
ஒரு எம்எல்ஏவை எங்கள் ச இப்போ ஜவராச சமூகம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் சார் நீங்கள் டிஎம் சௌந்தரராஜன் சிலை வச்சுருக்காங்க மதுரையில் தினமணி தேட்டருக்கு எதிர்த்தாப்புல.
இப்போ இப்போ அது அதான் அதை அதைத்தான் நான் இப்போ சொல்ல வரேன்.
நம்ம அதைத்தான் சொல்கிறோம்.
அதான் இப்போ தமிழ்நாட்டில்
நம்ம இப்போ ஒரு சமூகம் ஒரு சமூகம் இப்போ இப்போ தமிழ்நாடு முழுவதும் வந்து சிவகங்கையில் சிலை வைக்கணும்னு சொல்லி போராடணும்னு அவசியம் கிடையாது சார்.
ம்
சிவகங்கையில் உள்ள மக்களே ஒரு டிசைட் பண்ண, இந்த இந்த வட்டம் எலெக்ஷன் வருது, எம்பி எலெக்ஷன் வருது, எம்பி எலெக்ஷன் நான் யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லு, நான் வந்து திமுக ஓட்டு போட மாட்டேன்னு ஒரு நான் வந்து என் சமூக மக் மக்களுடைய கோரிக்கை வந்து சிவகங்கை மன்னோட மக்களுடைய கோரிக்கை வந்து நீண்ட நாள் கோரிக்கை வந்து மாமன்னர் மருதரசு செலவு வைக்கணுன்ற கோரிக்கை இருக்குது.
ம் ம். ம்.
அந்த கோரிக்கையை யார் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்குறாங்களோ அது யார் நிறைவேற்றி தராங்களோ அவங்களுக்கு நான் வாக்கு செலுத்துவேன்னு சொல்லு.
அதான் நீங்கள் இதை இது பற்றியே நீங்கள் இங்கே இது இந்த காணொலியில் இல்லை, மற்ற காணொலியிலும் இதை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க விரிவாக.
ஆ ஆ ஆ
நான் சித்தூர் பகுதியில் மருதுபாண்டியர் சிலை அமைத்த புல்லட் சுர அவர் பேர் சார் புல்லட் சுரேஷ் தான் அவர்.
ஆமாம் சார், புல்லட் சுரேஷ்.
அவருக்கு இந்த காணொலி மூலமாக நீங்கள் சொல்லும் செய்தி என்ன? இறுதி கேள்வி.
இறுதிக்கு என்ன செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா சார், நம்ம சொல்கிற செய்திலாம் வந்து எப்படின்னா, இன்னைக்கு தொடர்ந்து அறுபத்தி மூணு கம்யூனிட்டிக்கு ஒரு வாரிய தலைவராக இருக்காங்க அண்ணன் சித்தூர் புல்லட் சுரேஷ் அண்ணன் அவர்கள். அவர் தொடர்ந்து வந்து இன்னைக்கு தமிழ் மண்ணில் இன்னைக்கு வந்து சிவகங்கை மண்ணில் வைக்க முடியாத சூழ்நிலை இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் நிறைய கட்சிகள் வந்து போ குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. நிறைய சங்கங்கள், அண்ணன் சீமான் அண்ணன் போன்றவர்கள்லாம் வந்து குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் அண்ணாமலை அண்ணன் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மத்திய அரசு அவங்களுக்குலாம் மத்திய அரசு சார்பில் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து குரல் எழுப்புறாங்க. சிவகங்கையில் செலவைக்க வந்து அரசு வைக்க மாட்டேன்ட்டு தான் கோரிக்கை சொல்கிறாங்க. அதை தாண்டி இன்னைக்கு வந்து மாநிலம் தாண்டி இன்னைக்கு வந்து இந்திய இந்தியாவில் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்திய மண்ணில் அடுத்த மாநிலத்துக்கு வந்து அடுத்த மாநிலத்துக்கு வந்து அடுத்த மாநிலத்தை சேர்ந்து அடுத்த மாநிலத்தை சேர்ந்து ஆந்திராவில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்தூர் மாவட்டத்தில் வந்து இவர் மூலியமாக புல்லட் சுரேஷன் மூலியமாக அகமுடையார் மக்கள் அங்கே உள்ள அகமுடையார் மக்கள் கோரிக்கையை வை வைத்தது சார்பிலும் இன்றைக்கி வந்து ஒரு சிலை வருதுன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி கடன் ஒட்டுமொத்த அகமுடையார் இன மக்கள் சார்பிலும் மருதுவீரர் மக்கள் சார்பிலும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.